Hi friends, welcome. Barathi Kannamma நாளைக்கு எபிசோடில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான சீனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெண்பாவோட அம்மா இன்வைட் பண்ணதுனால பாரதி, சௌந்தர்யா, கண்ணம்மா மூணு பேருமே அவங்க அனுப்பி வச்ச அட்ரஸ்க்கு போகிறாங்க. அந்த ஹோட்டலில் ஃபங்க்ஷனுக்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஷர்மிளா எல்லாட்டையும் சொல்கிறாங்க, என்னோட இன்விடேஷனை மதித்து எல்லாரும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தருணத்தில் என்னோட பொண்ணு வெண்பாவை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷர்மிளா சொல்கிறாங்க, நான் இன்னொருத்தரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சாரதியை கூப்பிடுறாங்க. இவர் தான் என்னோட மாப்பிள்ளை சாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட பொண்ணு வெண்பாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்ட உடனே வெண்பாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அந்த மைக்கை வாங்கி பேசுகிறாங்க, எனக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் பாரதியை லவ் பண்ணுறேன், பாரதியை தான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்ட உடனே கண்ணம்மா, சௌந்தர்யா, பாரதி மூணு பேருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. பாரதி வெண்பாட்ட இருந்து அந்த மைக்கை வாங்கி பேசுகிறாரு. வெண்பா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவ்வளோதான், மற்றபடி வெண்பாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற எண்ணம் என் மனசில் ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஷர்மிளா சொல்கிறாங்க, அதான் பாரதியே சொல்லிட்டாரே உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு, அப்புறம் எதுக்காக நீ அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. வெண்பாக்கும் சாரதிக்கும் என்கேஜ்மெண்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க ஷர்மிளா. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.